வந்துதித்த பொன்னர் சங்கர் ரங்காய் கதை பாட
ஆமா. ஆ.
பேரான பெச்சனுக்கு பிறந்தவத்தால் வந்துதித்த பொன்னர் சங்கர் ரங்காய் கதை பாட
ஆமா.
வாரும் கணபதியே வந்தருள்வாய்.
சரஸ்வதியே.
கர்காரு கர்காரு வீரம்மாளே வீரம்மாளே கடினதும்போ கடினதும் பொன்னேராம்பே
வீரம்மாளே வீரம்மாளே கர்காரே கர்காரே வீரம்மாளே வீரம்மாளே கடியாதும்போ கடியாதும் நேராமே
வீரம்மாளே வீரம்மாளே தேர்தேரு ஈஸ்வரியன் தேர்தேரு தேர்தேரு தேங்குரு நாள் என் சுவாமி நேராமே
தேரே ஈஸ்வரியே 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 தேவனையோ தேவனை அணுகாமே
ஈஸ்வரியே ஈஸ்வரியே சுவாமியே காராளர் காராளர் கதை படிக்கும் கதை பாட தவளை வந்து காலத்தலை நோகாமே
அலைவாடோ அலைவாடோ கராரே கராளே வாடோ அலைவாடோ கழுத்தாலே கழுத்தல நோகாமே
கதை பாடுவான் கதை பாட வேளாளர் வேளாளர் கதை பாடுவான் கதை பாடுவான் வேறமுனி மக்களை காணுகாமே
அலைவாடோ அலைவாடோ வேளாளர் வேளாளர் கலைவாடோ அலைவாடோ வேற முனி வேற முனி அணுகாமே
கதை பாடுவான் கதை பாடுவான் ஏட்டாலே ஏட்டாலே எழுதுங்காதே எழுதுங்காதே கூட்டாலே கூட்டாளன் இயலது
எழுதுங்காதே சரஸ்வதியே எட்டாரே எட்டாரே எழுதுங்காதே எழுதுங்காதே கூட்டாரே கூட்டாள எழுது
எழுதுங்காதே எழுதுங்காதே கூட்டாலே கூட்டாள எழுதுங்காதே எழுதுங்காதே உடனாவாலே நாவாளன் இயலது
எழுதுங்காதே ஈஸ்வரியே கூட்டாளே கூட்டாளே எழுதுங்காதே எழுதுங்காதே உடனாவாலே நாவாள எழுது
எழுதுங்காதே எழுதுங்காதே எங்க வாணி சரஸ்வதிய வரமாறலே
ஈஸ்வரியே.
காராளர் கதை படிக்க கவலை வந்து நேராமல் எங்க வேளாளர் கதை படிக்க மக்களுக்கு வேற பூனி
ஆமா அணுகாமே.
என்னங்க சபை இந்த இடங்களை பொழுது
ஆமா. தெய்வசவே.
ஓதி வச்ச எங்குருவே ஒரு நாளில் நான் மாறகேன் என்ன பாடிக்கோ வச்ச எங்குருவே பாலன் நாளே
ஆமா. நாமரகே.
குருவே மானாதி எண்ணி குலதேவாதி அரஞ்சில் எண்ணி எடுக்கிறானா பாரதத்ததோடு கூறானே
ஆமா. ஆ. உறவானம் போல எல்லாம்
ஒன்னியே பொன்னி வாழநாடு வளநாடு
ஆமா வளநாடு வளநாடு
புகழ்வேரியோ புகழ்வேரியோ ஒன்றியுமே ஒன்றியுமே.
பொன்னி நல்லா பொன்னி வளநாடு வளநாடு
அடடடா வளநாடு வளநாடு
புகழ் வெறியோ புகழ் வெறியோ நாடு நன்னாடு.
ஆனாடு
ஆமா ஆமா
ஆனாடு கோநாடு தம்பி கோநாடு
செய் கோணாடு கோணாடு.
அழகு பொன்னியே
ஆமா ஆமா
அழகு பொன்னி வளநாடு வளநாடு.
நாடு
ஆமா
ஆனாடு கோணாடு தம்பி கோணாடு
அம்மா கோநாடு ரங்கங்கோநாடு
அழகு ஒன்னி அழகு ஒன்னி வளநாடு வளநாடு.
சிறுக்கண்ணெல்லாம் சிறுக்கம்பூலியூரே புலியூரே
செய் உளியூரு புலியூரு.
சின்ன பொன்னியே
ஆமா
சின்ன பொன்னி வளநாடு வளநாடு.
அதுக்கண்ணா சிலிக்காரல்ல
ஆமாம்
சிலிக்க மூலியூரு புலியூரு.
தம்பி அம்புலியூரே ரங்கம்புலியூரே.
சிறந்த ஒன்னியே சிறந்த பொன்னி வளநாடு வளநாடு.
வளநாட்டு காராளர் வரகுதிங்கா பெருங்குடியார் நத்தம்பலவர்க்கு நிகதி உள்ள காராளன் மேனிக்கு அதிபதியான வேளாள வம்சம்தானே பூலோகம் பொன்னி வளநாட்டை கட்டி அரசு பரிபாலம் செய்து வந்தார்.
ஆமா செய்தார்.
அப்படி செய்து வரும்போதுதானே அந்த வளநாட்டு சீமையிலே தன்னே நானா நானே நன்னா தானாகவே நானே நன்னா
ஆமா ஏ தன்னே நன்னோ நானே நன்னா தானே நானே நன்னா.
மாசம் நல்லா மூன்றும் மாலை வருடம் மோரிகள் மாறியே
மாசம் ஒரு மூணு மாலை வருடம் ஒரு மகள் மாறியா
கல்மாரி மலை மாறி கலந்து கட்டி தான் போலியோ.
கல்மாரி மலை மாறி கலந்து கட்டி தான் புலியும்
நீதிதாபுராமல் கண்ணெத்தோ நல்லா மலை போலியோ.
நீதி நல்லோ அதபுரம் நித்த நல்லோ மழை பொழியும்.
காடுவாணி போலியும் கடுகு சம்பானல் வேலையே.
காலை நல்லோ பனி பொழியும் கடுகு சம்பானல் விளையும்.
மூடுவாணி போலியும் முத்து சம்பானல் வேலையோ.
மூடு நல்லோ பனி பொழி முத்து சம்பானல் விளையும்.
மரக்கல் போதி அளந்தா மாலாதே சென்னலன்று.
மறைக்கால் போதி அளந்தார் மாறாது சென்னலன்று.
சட்டால் போதி அளக்கும் தர்மவாரம்மா.
சாட்டால் போதி அளந்தார் தர்ம பொன்னி வளநாட்டில்.
கோட்டை போரே போரே கூலந்த பொன்னி வளநாடா.
கொடை போலையே போரேர் இந்த கொங்க பொன்னே வளநாட்டில்.
மானம் முட்டு போரே அந்த மகரோ பொன்னி வளநாடா.
மனம் போலே போரேர் மகள பொன்னே வளநாட்டில்.
நீதிதாபுராமல் நித்தாச்சி ஆண்டு வந்தார்.
நீதிதாபுரம் நித்தனல்லோ மழ பொலிமா.
இப்படியாகத்தானே கொஞ்ச நாள் ஆண்டாலும் கொடி கட்டி ஆண்டார்கள்.
ஆமா
அண்ணம் பாதி நாள் ஆண்டாலும் பட்டம் கட்டியே.
ஆண்டாங்கோ.
அந்த வளாட்டு சீமையிலதானே அண்ணர் என்ன அண்ணர் என்ன பேரு சொன்னான் பேரு சொன்னான்.
பேரு சொன்னார் ராவணசாமி.
அழுத உள்ள அழுத உள்ள வைமோடு
ஏ அண்ணன் பேரு சொன்னார் பேரு சொன்னார்.
பேரு சொன்னான்.
அங்க உள்ள வை போறது.
அடடா பேரு சொன்னான்.
பேரு சொன்னார்
அண்ணாருக்கு கத்திக்கு கத்திக்கே வேறும் இல்லை
எதிரும் இல்லை எதிரும் இல்லை.
பருமாலைக்கு சுவாமியா
அண்ணாருக்கு கத்திக்கு கத்திக்கு எதிரும் இல்லை எதிரும் இல்லை. கருவாளைக்கு கருவாளைக்கு தீங்கும் இல்லை
அண்ணாருக்கு இட்டுக்கு இட்டுக்கே தோடும் இல்லை தோடும் இல்லை.
தோடும் இல்லை. அண்ணாருக்கு
பாதி அண்ணாருக்கு யாரும் இல்லை.
நோக்கிற்கு அண்ணாரில் தோடும் இல்லை.
ஜெகம் பறக்காது கரி குருவி நாடாது, பல நாட்டு சீமையில சிட்டு பறக்காது சிறு குருவி.
ஓடாதே
ஆண்டார் சில கால மலை கடலும் பேர் விலங்கு, மன்னர் இருந்தார் சில கால இருகடலே.
விளங்கோ.
சுவாமிகளை இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமா
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்களா ஜெயமங்களா சுபமங்களா
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.